ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் ASTRO KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 8/7/2024 14/7/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், அதற்கு என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் வரிசைப்படுத்தி பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு பார்த்தோம்னா மேஷ ராசி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார், மீனத்தில் ராகு. செவ்வாய் 11/7/2024 அன்னைக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். சந்திரன் பூச நட்சத்திரம் இந்த வாரம் கடகராசியில் ஆரம்பிக்கிறார். பூச நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார். பூச நட்சத்திரத்திலேருந்து துளாராசி சுவாதி நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில். இந்த வாரம் பார்த்தேன்னா முதல் நாளான 8ஆம் தேதி அன்னைக்கு திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்கிறது. அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு நட்சத்திரமோ திதியோ 3 நாட்கள் வருமேயானால் அது வந்து திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக என்ன அப்படின்னு பார்த்தாலேயானால் அது வந்து நல்ல விசேஷ காரியங்கள் செய்யக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. சுபகாரியங்கள் பண்ணுறதில்லை இந்த காலகட்டத்தில். இன்றைக்கி பார்த்தோம்னா திருத்தியை, அதாவது அமாவாசை கழிஞ்ச 3ஆம் நாள் திருத்தியை வந்து 60 நாழிகை இருக்குது. சூரிய உதயத்திற்கு முன்னாடியே இந்த திருத்தியை ஆரம்பிச்சுடுறது. அடுத்த நாள் கார்த்தால சூரிய உதயம் தாண்டி ஒரு 2 நாழிகை வரலும் இருக்குது. அதனால் தமிழ் இது பிரகாரம் சூரிய உதயத்திலிருந்து அடுத்த சூரிய உதயம் வரலும் வந்து ஒரு நாள்னு கணக்கு. அதனால் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்குன்னா முந்தின நாள் எடுத்துக்கணும், இன்றைய நாள் ஃபுல்லாக. அதற்கு அடுத்த நாள் சூரிய உதயத்துக்கு அப்புறம் 2 நாள் இருக்குன்றதுனால அடுத்த நாள் 3 நாள் வர்றதா கணக்கு. இதனால் இது திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஜோசியத்தில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை இந்த காலகட்டத்தில் அதை செய்ய மாட்டாள். இதை வந்து இது பார்க்குறவா, அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை பார்க்குறவா, பொது காரியங்களை பார்க்குறவா, இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாகிரதையாக எடுத்துப்பாள். இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது. சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி, வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த வளர் சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னா, நம்மளுக்கு என்ன வளமை வேணும், என்ன என்ன விஷயங்கள் வேணும் அப்படின்றத வந்து விநாயகர் பெருமான்கிட்ட போய் வேண்டிட்டு வந்தோமே ஆனால், ஒரு 9 பிரதட்சணம் பண்ணி 9 தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வந்தோமே ஆனால் நம்மளுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நம்ம கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். வர சதுர்த்தி வளர்பிறையில் வரக்கூடியது. அதனால் வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது.
10ஆம் தேதி என்னைக்கு பார்த்தாலேயானால் 46வது பட்டம் அழகிய சிங்கரனுடைய திருநக்ஷத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ இருக்கக்கூடியவர் அதாவது ரங்கநாத யதீந்திர மகாதேசிகன், அவர் வந்து ஸ்ரீ மடத்தினுடைய இதுவில் இருக்கார். அவர் தான் வந்து ஹெட்டாக இருக்கார். 44வது பட்டத்தினுடைய ஐசிங்கர் வந்து இந்த ராஜகோபுரம் ஸ்ரீரங்கம் கட்டினார். அந்த இதில் வரக்கூடிய வம்சாவளியில் வரக்கூடியவர். அதாவது அந்த மடத்தினுடைய அடுத்த ஆதீனத்தினுடைய இன்சார்ஜாக இருந்து அவர் இருக்கார். இவருக்கு முன்னாடி இருந்தவர் நாராயண யதீந்திரர், 45வது பட்டம். இவர் வந்து இப்போ 46வது பட்டம் இந்த பக்கம் போயின்ட்டுருக்கார் நல்லபடியாக. 11ஆம் தேதி சஷ்டி விரதம், 11/7/2024 அன்றைக்கி சஷ்டி விரதம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் ரொம்ப முக்கியமானது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஆணி திருமஞ்சனம் வருது 12ஆம் தேதி அன்னைக்கு மிகவும் விசேஷம். நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் ஒரு வருஷத்தில் 4லேருந்து 5 தரம் தான் வரும். திருவெண்காடில் நடக்கும் ஆணி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம். அது வந்து நடராஜருக்கு மிகவும் ஏற்ற ஒரு விசேஷமான விஷயம். அதனால் வந்து ஆணி திருமஞ்சனம் ரொம்பவும் விசேஷமாக சொல்லக்கூடியது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் சந்திராஷ்டமம் பெறும் ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு, மகரம், கும்பம், மீனம் 4 ராசிகளுக்கு சந்திராஷ்டம காலம் வருது. இந்த சந்திராஷ்டமம்னு சொல்ல போகும்போது பிறந்த ராசிக்கு இன்றைய கோல்சார பிரகாரம் 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்து இருக்கும் பொழுது மதிகாரகன் மறைந்தால் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சி வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து பாலில் வந்து ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் அபிஷேகத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக தரும். சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும். சரி, இப்போது 8/7/2024 14/7/2024 வரலும் ஒரு ஒரு ராசிக்காக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date, time, place of birth கொடுங்க. உங்களுடைய நேம், பேரண்ட்ஸுடைய நேம் கொடுங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்து, நட்சத்திர சந்தி, பாத சந்தி அதெல்லாம் பார்த்துட்டு, லக்ன சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு, ஏன்னா பாதி பேர் பார்த்தோம்னா 40 வயசு 45 வயசுக்கு மேலே நான் வந்து மிருகசீரிஷம் அப்படின்னு நினச்சின்னு இருப்பா. மிருகசீரிஷம் மிதுன ராசின்னு நினச்சின்னு இருப்பா. பார்த்தா ரிஷப ராசியில் இருப்பாள். அவள் நட்சத்திரம் இவ்வளோ நாள் 45 வயசு வரலும் இதே பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாள் இதை வச்சுட்டு. அதனால் முதல்ல நட்சத்திர சந்தி, லக்ன சந்தி இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு இன்றைய நடக்கிற கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு என்ன எளிய பரிகாரம், இதன் மூலியமாக எப்பொழுது ஒரு நல்ல விடிவு காலம் வரும் அப்படின்றத சொல்கிறேன். இப்போது 8/7/2024 14/7/2024 வரும் உண்டான வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு ஒரு ஒரு ராசியாக பலன்களை பார்க்கலாம். துலாம் சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். பெரிய விசேஷம். ராசிநாதன் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். பெரிய ஏற்றத்தை இன்னொரு கேந்திரத்தில், அதாவது தசம கேந்திரத்தில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். அதுவும் வந்து சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் வென்று வரக்கூடிய காலகட்டமாக அமையும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு எதிரிகள் அற்ற நிலையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடும். அதை தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. சயனஸ்தானம் நல்லபடியாக இருக்கும். தூக்கம் நல்லபடியாக வரக்கூடிய காலகட்டம். வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக 2ஆம் இடத்துக்கு உண்டான தனஸ்தானம், தனஸ்தான அதிபதி 2 பேருமே சேர்ந்து இருக்கக்கூடியவர். அதாவது தனஸ்தானம்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான், தனக்காரகன்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறதுனால மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. 2 கிரகங்கள் இருக்குது. அதாவது இந்த வாரம் பார்த்தாலேனால் அதாவது சூரியன் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறதும் 10ஆம் இடத்தில் 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதும் பெரிய விசேஷத்தை கொடுக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாட்டில் போய் அதில் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் 8/7/2024 14/7/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் கூடிய ராசிக்கு 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறார். இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும்பொழுது 9ஆம் தேதி காலை வரை ஆட்சி பெற்று போகக்கூடிய காலகட்டமாக அமையிறது. 9ஆம் தேதி காத்தால ஒரு 8:30 9 மணி வரலும் ஆட்சி பெறுறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் 10ஆம் அதிபதியும் ராசிநாதனும் சேர்ந்து இருக்கிறதுனால தொழில்களில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் விவசாயம், அதை தவிர வந்து இந்த விவசாயத்தின் மூலியமாக வரக்கூடிய ட்ரேடிங் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம், பால் வளங்கள் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு, பால் உற்பத்தி பண்ணுறவாளுக்கு, அதை தவிர இந்த பால் பதனிடும் தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதன் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் கலைத்துறையில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சின்னத்திரை, பெரிய திரை இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். 9ஆம் தேதி கார்த்தாலிருந்து 11ஆம் தேதி மாலை ஒரு 8:30 மணி வரலும் சந்திர பகவான் 11ஆம் இடத்துல இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். 11ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். இதை தவிர பார்த்தாலேயானால் சனி பகவானால் பார்க்கப்படுறதுனால சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகளுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடும்.
நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 11ஆம் தேதி மாலையிலிருந்து 14ஆம் தேதி காலை வரலும் வந்து சந்திர பகவான் போகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது பகவானோட சம்பந்தம், குரு பகவானின் பார்வை இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்க்கும்பொழுது உங்களுடைய சொந்த ஊருக்கு போய் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொந்த ஊரில் உங்களுடைய குல தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அங்கே ஊரில் எல்லை கோவில் இருக்கு இல்லையா, அந்த எல்லை கோவிலில் வழிபாடுகள் செய்யக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார். அதாவது 14ஆம் தேதி காலையிலிருந்து 16ஆம் தேதி காலை வரலும் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். பரிவர்த்தனை யோகம் அமையிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ஏன்னா பரிவர்த்தனை யோகத்தில் 1-10 பரிவர்த்தனைன்றதுனால எல்லா விதமான வெற்றியும் தொழிலில் வரும். பெரிய மாற்றங்கள் தொழிலில் இருக்கும், பெரிய ஏற்றங்களும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி வரும். 11ஆம் தேதிக்கு மேலே பார்த்தாலேயானால் உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி, நண்பர்கள் மூலியமாக திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்குது. அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் வந்து அபிஷேகத்தை கொடுத்துட்டு வாங்க. எல்லா விதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு தீர்ந்து போகும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.